வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். group 1, group 4 தேர்வுக்கான அறிவிப்புகள் எப்போது வரும் அப்படின்னு TNPSC தலைவர் தகவல் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு அப்டேட் வந்து ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். இன்னும் இந்த வாரத்துக்குள்ளார டிஎன்பிஎஸ்சிக்கான அப்டேட் வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு. ஸோ அதுக்கான அப்டேட் தாங்க இது. அதாவது குரூப் 1 மற்றும் குரூப் 4 தேர்வுக்கான அறிவிப்புகள் ஏப்ரல் மாதம் வெளியிடப்படும். TNPSC தலைவர் வந்து பார்த்திங்கன்னா எஸ்கே பிரபாகர் வந்து தெரிவித்திருக்காரு. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா தலைவர் போடுறதுனால கொஞ்சம் வேகமாகவே போயிட்டுருக்கு. அதே மாதிரி 2025 ஆண்டுக்கான வருடத்திற்கான தேர்வு அட்டவணை TNPSC கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் வெளியிடப்பட்டது. அதில் குரூப் 1 தேர்வு, குரூப் 4 தேர்வு, குரூப் 2 மற்றும் குரூப் ஏ வந்து தேர்வு உள்ளிட்ட வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 7 போட்டி தேர்வுக்கான அறிவிப்புகள் வந்து இடம்பெற்றிருந்துச்சு. அதன்படி குரூப் 4 1, அதாவது குரூப் 1 அதே மாதிரி தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் 1ஆம் தேதியும், அதிக எண்ணிக்கையிலான தேர்வாளர்கள் பங்கேற்கக்கூடிய ஒருங்கிணைந்த குரூப் 4 தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் 25ஆம் தேதியும் வெளியிடப்படும் என வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. வழக்கமாக குறிப்பிட்டிருந்த வழக்கமான வருடாந்திர தேர்வு அட்டவணையில் வெளியிடப்படும் போது காலி பணியிடங்களை எண்ணிக்கை தோராயமாக தெரிவிக்கப்படும். ஆனால் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா அது போன்று காலி பணியிடங்கள் தெரிவிக்கவில்லை. இது குறித்து வந்து TNPSC தலைவர் எஸ்கே பிரபாகரன் கேட்டபோது அவர் கூறியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து தேர்வுகளிலும் குறிப்பிட்ட தேதியில் அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்பட்டு தேதி நடத்தி தேர்வு முடிவுகள் விரைவில் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்படும். அந்த வகையில் குரூப் 1 தேர்வு மற்றும் குரூப் 4 தேர்வுக்கான அறிவிப்புகள் ஏப்ரல் மாதம் திட்டமிட்டபடி வெளியிடப்படும். அரசு துறையிடமிருந்து காலி பணியிடங்களோட விவரம் மார்ச் இறுதிக்குள்ளே எங்களுக்கு கிடைச்சிரும். தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகும் போது காலி பணியிடங்களுக்கான முழு விவரமும் அதில் வந்து கோரப்படும் என வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இந்த மந்த்து தாங்க. தேர்வு எழுதுவோரின் வசதிக்கான விடைத்தாள் நடைமுறை எளிமைப்படுத்தப்பட்டுள்ளோம். இந்த ஆண்டு முதல் நடத்தப்படும் அனைத்து தேர்வுகளிலும் இந்த புதிய நடைமுறை பின்பற்றப்படும். எனவே விடைத்தாள் பக்கத்தை தேர்வர்கள் எந்த விதமான சந்தேகமும் குழப்பமும் இல்லாமல் மிகவும் எளிதாக பூர்த்தி செய்ய முடியும். தேர்வுக்கான எளிதான விடையளிக்கும் வகையில் விடைத்தாள்கள் நடைமுறை அமைந்திருக்கும். தேர்வு முடிவுகளை விரைவாகவும் அதே நேரம் சிறிது தவறு கூட இல்லாமலும் நடத்தி முடிக்க வேண்டும் என்பதில் TNPSC உறுதியாக இருக்கிறது. இவ்வாறு வந்து பார்த்திங்கன்னா கூறியிருக்காங்க. ஸோ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி அவுட் ஆஃப் சிலபஸ் அப்படின்னு ஏகப்பட்டதாக வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கேள்விக்கான விடை என்ன அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 2 விடையாக இருக்கும். ஸோ அதாவது ஒரு கேள்வி இருக்குன்னா அதுக்கு 2 விடையாக இருக்கும். ஸோ அந்த விடை தான் அப்படின்னு நினச்சி எழுதுனா அது வந்து ராங் அப்படின்ற மாதிரி போட்டு நிறைய வந்து குழப்பங்கள் நடந்திருக்கு. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி குழப்பங்கள் இருக்காமல் வந்து எக்ஸாம்ஸாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வருடத்துக்கான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம், அதாவது இந்த வீக்குக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வந்து கொடுத்துருவாங்க நிச்சயமாக. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டேட் பக்கம் வந்துடுச்சு அப்படின்றதுனால. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.